ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். ஐயடிகள் என்பவர் பல்லவ மன்னராவார். அவரை மூன்றாம் சிம்மவிஷ்ணு என்று குறிப்பிடுவார்கள். ஐயடிகள் என்றால் தெய்வத்தின் அடிகள், ஐ என்றால் தெய்வம் என்று பொருள், காடவர் என்றால் பல்லவர் என்று பொருள். இது அவர்களுடைய மரபு பெயரை குறிக்கிறது. இவர் வறுமை, பகை ஆகியவற்றால் வரும் துன்பங்களை போக்கி சைவ நெறியில் நின்று காஞ்சிபுரத்தில் ஆட்சி புரிந்து வந்தார். அவருடைய பெரும் செல்வத்தால் அவர் புகழ்பெற்று விளங்கினார். அறநெறி தழைத்தோங்க ஆட்சி புரிந்தார். இவர் கலை ஞானங்களில் சிறந்து விளங்கினார். வடமொழி மற்றும் தென்மொழி நூல்களிலும் வல்லவராக திகழ்ந்தார். இவ்விதமாக அவர் சிவநெறியில் ஆட்சி புரிந்து வருகையில் இந்த அரசியல் இன்னல் தருவது என்பதை உணர்கிறார். அதனால் தம்முடைய அரசாட்சியை அவருடைய மைந்தனுக்கு முடிசூட்டிவிட்டு சிவநெறியில் திருத்தொண்டு புரிய செல்கிறார். சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கும் திருக்கோயில்கள் எல்லாவற்றையும் தரிசித்து வணங்கி அங்கு திருத்தொண்டு புரிந்து வாழ்ந்து வந்தார். தாம் சென்ற ஒவ்வொரு திருத்தலத்திலும் ஒவ்வொரு வெண்பா பாடி இறைவனை வணங்கினார். சிதம்பர நகருக்கு சென்று சிவபெருமானின் திருக்கூத்தைக் கண்டு செந்தமிழ் வெண்பாவை இயற்றினார். பிறகு அங்கேயே சில காலம் தங்கியிருந்து திருத்தொண்டுகள் புரிந்து வெண்பாக்களை பாடி துதித்தார். பிறகு தம் வாழ்நாள் முழுவதும் சிவத்தலங்களுக்கு சென்று வெண்பாக்களை பாடி திருத்தொண்டு புரிந்து வாழ்ந்து வந்தார். தம்முடைய திருப்பணிகளை பன்னெடுங்காலம் செய்த பின் அவர் இவ்வுலக வாழ்வை நீத்து சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்தார். சிவபெருமானுக்கு பாமாலை அணிவித்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரின் பொற்பாதங்களை வாழ்த்தி வணங்குவோம்.